Praise Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட ஒரு செய்தியை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாளில் ஒரு வசனத்தை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும்போது, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். சகோதரரே, நீங்கள் எல்லாவற்றிலும் என்னை நினைத்து கொண்டு நான் உங்களுக்கு ஒப்புவித்தபடி நீங்கள் கட்டளை கை கொண்டு வருகிறது நிமித்தம் உங்களை புகழுகிறேன். ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையாய் இருக்கிறார் என்றும், ஸ்திரீக்கு புருஷன் தலையாய் இருக்கிறார் என்றும், கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாய் இருக்கிறார் என்றும் நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த வேத வசனம் மையமாக வைத்து குடும்பத்தை குறித்து பேச விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவ குடும்பங்கள் ஒரு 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 முன்மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ முடியாமல் இருக்கிறதை பார்க்க முடிகிறது. இன்றைக்கி அநேக குடும்பங்கள் கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற குடும்பங்களும் உடைந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்றால், அநேக குடும்பங்கள் இன்றைக்கு கிறிஸ்துவின் வசனத்தின்படி வாழாததுனாலே, வசனத்தின்படி வாழ தன்னை ஒப்பு கொடுக்காததுனால தான் இன்றைக்கி அநேக குடும்பங்கள் உடைந்து கொண்டிருக்கிறது. இந்த வேத வசனத்தை மையமாக வைத்து குடும்பங்களை குறித்து பேச விரும்புகிறேன். முதலாவது ஆண்டவர் இந்த உலகத்தில் படைத்தது ஒரு குடும்பத்தை தான். ஆதாம் ஏவாள் என்கிற ஒரு குடும்பத்தை தான் ஆண்டவர் உண்டாக்கினார். ஒரு குடும்பம்தான் தேவனே இந்த உலகத்தில் முதல்ல உண்டாக்கினார் என்று சொன்னால், அவர் அவர் கொடுத்த முக்கியத்துவத்தை நாமும் இன்றைக்கு கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கி நிறைய பேர் வந்து குடும்பத்தை முக்கியத்துவப்படுத்த மாட்டாங்க, குடும்பத்தை நேசிக்க மாட்டாங்க. சிலருக்கு தொழில் முக்கியம், சிலருக்கு தன்னுடைய நண்பர்கள் முக்கியம், சிலருக்கு தன்னுடைய கொள்கைகள் முக்கியம், சிலருக்கு சமுதாயம் முக்கியம், சிலருக்கு பொது வாழ்க்கையில் அவங்க ஈடுபடுகிறதான அரசியல் முக்கியம். இப்படி பலருக்கும் பல காரியங்கள் உண்டு. ஆனால் ஆண்டவர் இந்த உலகத்தில் முதல் முதல்ல உண்டாக்கினது எதுவென்றால் குடும்பத்தை தான் ஆண்டவர் உண்டாக்கினார். ஒரு மனுஷன் ஒரு மனுஷி ஒரு குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா they are in God's plan. அவங்க ஆண்டவருடைய திட்டத்தில் அவங்க சரியாக செயல்படுகிறார்கள் என்று அர்த்தம். ஒரு குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவங்க அவங்க தேவனுடைய திட்டத்தில் செயல்பட முடியாது. They are missing some place. அவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல தங்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டிய விதத்தில் அவங்க தவறி நடக்கிறது அநேக இடங்களில் நம்ம பார்க்க முடிகிறது. இன்றைக்கி குடும்பங்களை நம்ம பார்க்கும்போது நிறைய குடும்பங்கள் வித்தியாசமாக உண்டு. ஒரு மனைவி இன்றைக்கி சொல்லும்போது, நான் ஏன் உனக்கு கீழ்ப்படியணும் என்று சொல்லி கணவனிடத்தில் கேட்குறாங்க, நீ சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது, எனக்கு இஷ்டமானபடி தான் செய்ய முடியும் என்று அநேக மனைவிமார்கள் சொல்லுகிறது உண்டு. அநேக கணவன்மார்கள் குடும்பத்தை சரியாக பொறுப்பாக பார்க்காத கணவன்மார்களும் உண்டு. அப்போது இந்த வேதவசனத்தை மையமாக கொண்டு ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையாய் இருக்கிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. ஸ்திரீக்கு புருஷன் தலையாய் இருக்கிறார் என்றும் கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாய் இருக்கிறார் என்றும் நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று பவுல் சொல்கிறார். இப்போது ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையாக இருக்கிறார். நாளில் ஒரு வசனத்தை மையமாக வைத்து இந்த நாளில் ஒரு காரியத்தை பேச விரும்புகிறேன். இதை குறித்து தொடர்ந்து தொடர்ந்து நம்ம பேசலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையாய் இருக்கிறார். ஒவ்வொரு வாலிபனுக்கு கிறிஸ்து தலை அல்ல, ஒரு குழந்தைக்கு கிறிஸ்து தலை அல்ல, ஒரு புருஷனுக்கு கிறிஸ்து தலையாக இருக்கிறார். ஒவ்வொரு புருஷனுக்கும். இன்றைக்கி சில குடும்பங்களில் நம்ம இந்திய கலாச்சாரத்தின்படி கூட்டு குடும்பம் என்று சில பேர் வாழ்கிறார்கள். இந்த கூட்டு குடும்பம் என்று சொல்லும்போது அது நம்மளுடைய நம்மளுடைய கலாச்சாரம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு மனைவியோடே இசைந்திருக்க வேண்டும் என்று ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தில் இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுகிறது. புருஷன் தன் தகப்பனையும் தாயும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான் என்று ஏன் சொல்லப்படுகிறதுனா, கல்யாணம் ஆயாச்சுன்னா ஒரு கணவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு மனைவியோடு வந்து இருந்துக்கணும். அதுதான் பைபிள் சொல்லுது. ஒரு ஃபேமிலி என்று சொல்லும்போது ஒரு கணவன், மனைவி, பிள்ளைகள், இது ஒரு குடும்பம். அப்போது ஒரு குடும்பத்தில் ஒரு பிள்ளை வளர்கிற வரைக்கும், ஒரு பையன் வளர்கிற வரைக்கும், அவன் வளர்ந்து அவன் வாலிபன் ஆகிற வரைக்கும், திருமணம் வரைக்கும் தகப்பனுக்கும் தாய்க்கும் கீழ்ப்படியணும். ஆனால் கல்யாணம் ஆன பிறகு, கல்யாணம் ஆகி என்னைக்கு ஒரு பெண் கையில் பிடிச்சு கொடுக்குறோமோ அன்னைக்கே அவங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, தகப்பனையும் தாயையும் விடணும், மனைவியோடு இசைந்திருக்கணும். இதுதான் வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கி நிறைய குடும்பங்களில் தகப்பனையும் தாயையும் ஒரு புருஷன் விடுகிறது இல்லை. அப்படின்னா அவங்கள அப்படியே விட்டுட்டு ரோட்டில் விட்டுட்டு போக சொல்லி பைபிள் சொல்லலை. நமக்கு வேதம் தெளிவாக சில காரியங்களை சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கி ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். புருஷன் தகப்பனையும் தாயும் விட்டு மனைவியோடு இசைந்திருக்க வேண்டும் என்றால் அப்பா அம்மாவையும் பார்க்கணும், அதே சமயம் மனைவியும் பார்க்கணும். இது ரெண்டுமே ரெண்டு குடும்பம் ஆயிருச்சு. ஏன் ஆண்டவர் தகப்பனையும் தாயும் விட்டு மனைவியோடு இசைந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றால், ஆண்டவருடைய நோக்கமே இந்த உலகம் ஆதியிலே பலுகி பெருக வேண்டும், பூமியை நிரப்ப வேண்டும், அவங்க பூமியை நிரப்பி அதை ஆண்டு கொள்ளணுங்கிறது தான் ஆண்டுடைய திட்டம். ஒரே இடத்துல இருக்கிறது ஆண்டுடைய திட்டம் இல்லை. ஸோ நம்ம ஆண்டவர் ஒரு ஒரு மனுஷனை ஒரு மனுஷியை உண்டாக்கி தகப்பனையும் தாய் விட்டு மனைவியோடு இசைந்திருக்க வேண்டும் என்கிற காரியத்தை ஆண்டவர் எப்போ சொல்கிறார்னா ஆதியிலே சொல்லிட்டார். மனுஷனை படைக்கும் போதே சொல்லிட்டார். இப்போ முதல் ம முதல் முதல் ம உண்டாக்கப்பட்ட ஆதாமுக்கே அந்த கற்பனை கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போது இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயும் விட்டு மனைவியோடு இசைந்திருப்பான்னு சொல்லும்போது ஆண்டவர் அதில் ஏன் அந்த ஒரு வா வார்த்தையை சொல்கிறார்னா, தேவன் நாம் பலுகி பெருக வேண்டும், இந்த பூமியை நிரப்ப வேண்டும், இந்த பூமியை ஆண்டு கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அதை சொல்லியிருக்கிறார். ரெண்டாவது விஷயம், ஒவ்வொரு புருஷனும் கிறிஸ்துவோடு கூட இணைந்து கிறிஸ்துவினிடத்திலிருந்து கற்றுக்கொண்டு கிறிஸ்துவினிடத்திலிருந்து நம் தேவ சாயலை, தேவ திட்டத்தை, தேவ சுபாவத்தை பெற்றுக்கொண்டு தேவனுக்கு எது பிரியமோ அதை செய்வதற்காக நாம் கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கி புருஷனுக்கு சில பேருக்கு வந்து தலை யார் என்று சொன்னால், சில குடும்பங்களில் தகப்பன் தாய் தலையாக இருக்கிறாங்க, சில குடும்பத்தில் மனைவி தலையாக இருக்கிறாங்க, சில குடும்பத்தில் நண்பர்கள் தலையாக இருக்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா, சில குடும்பத்தில் அப்பா அம்மா சொல்கிறது தான் கேட்டு தான் மனைவியை மனைவியை பிள்ளைகளை நடத்துவாங்க. அது கேட்குறது தவறு இல்லை. ஆனால் அதை பார்க்கிலும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறதுனா ஒரு புருஷனுக்கு கிறிஸ்து தலையாக இருக்கிறார். ஒரு புருஷன் கிறிஸ்துவை கிறிஸ்துவ என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்வது தான் புருஷனுடைய வேலையாக இருக்கிறது. ரெண்டாவது விஷயம், சில குடும்பங்களில் மனைவி தலையாக இருப்பாங்க. புருஷன் வந்து மனைவி சொல்கிறத கேட்டு செய்வாங்க. ஏ ஏவாள் சொல்கிறத கேட்டு தான் ஆதாம் விழுந்து போனார். ஸ்தோத்திரம். நீ உன் மனைவியுடைய வார்த்தையை கேட்டு இதை செய்தபடியால் பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்குன்னார். அப்போது ஒரு உலகமே சபிக்கப்பட்டதுக்கு காரணம் ஒரு ஒரு குடும்ப தலைவன் சரியாக இல்லாதனால தான் ஒரு குடும்பம் சரியாக இல்லை. ஸ்தோத்திரம். இன்றைக்கி சில குடும்பங்கள்லாம் சரியாக இல்லாமல் இருப்பதுக்கு காரணம் குடும்ப தலைவர்கள் சரியில்லாமல் இருப்பது. குடும்ப தலைவர்கள் யாருன்னா ஒவ்வொரு புருஷனும் ஒவ்வொரு குடும்பத்துக்கு தலைவன். அந்த புருஷன் அந்த புருஷன் யாருடைய வார்த்தையை கேட்கணும்னா கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்கணும். கிறிஸ்து தான் அந்த குடும்பத்துக்கு தலைவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இயேசு கிறிஸ்து தலை. ஒவ்வொரு புருஷனும் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்டு அவருடைய சித்தத்தின்படி அவருடைய வார்த்தைத்தின் வார்த்தையின்படி நடக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இதனால தான் ஆண்டவர் சொன்னார், ஆகையால் இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை கன்மலையின் மேல் கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்கிறார். அப்போது நான் சொல்லிய இவைகளை, அப்போது அவர் சொல்கிறதன்படி ஒரு மனுஷன் ஒரு வீட்டை கட்டினானா தன் வீட்டை கன்மலையின் மேல், அவருடைய வார்த்தையின் மேலே குடும்பத்தை கட்டணும். அவருடைய வார்த்தையின்படி குடும்பத்தை கட்டணும். அவருடைய வார்த்தையின்படி நம்ம கட்டும்போது நம்ம வீடு அசையாது. வீடு நிலைமா நிலைமா நிலைவரமான ஒரு வீட்டை தருவார். ஸ்தோத்திரம். அப்படின்னா ஒரு அசையாத வீடு, காற்று வந்து வெள்ளம் வந்து மோதினாலும் ஒரு அசையாத வீடு எப்போ உண்டாகும்னா, ஒவ்வொரு குடும்ப தலைவனும் கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்டு தன் குடும்பத்தை கட்டும்போது ஒரு குடும்பத்தை கர்த்தர் கட்ட முடியும். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. தொடர்ந்து நம்ம பயணிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக.